Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். அண்ட் பெரியவங்க நீங்களும் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அந்த டைமில் இந்த லட்டு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு முந்திரி எடுத்துக்கோங்க. பத்து பாதாம் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பேரிச்சப்பழம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பொட்டுக்கடலை, முந்திரி, பாதாம் எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஊற வச்சிருக்க பேரிச்சப்பழம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதை இப்போ ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா பேரிச்சப்பழம் ஊற வச்சுக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இங்கே பேரிச்சப்பழம் சிரப்பு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பேரிச்சப்பழம் சிரப்பு இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இப்போ இதை கசகசால உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கசகசா வேணான்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை, ஆப்ஷனல் தான். அவ்வளோதான், நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.